இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
அப்படி அப்படி.
வேதனையில் போட்டுக்கிட்ட மப்பு, நான் போதையில செஞ்சு புட்ட தப்பு. வேதனையில் போட்டுக்கிட்ட மப்பு, நான் போதையில செஞ்சு புட்ட தப்பு. 5 நிமிஷம் தவற விட்டு நிதானத்தை, 5 நிமிஷம் தவற விட்டு நிதானத்தை, அந்த அசிங்கத்தில பறக்க விட்ட மானத்தை, அந்த அசிங்கத்தில பறக்க விட்ட மானத்தை, கொஞ்சம் தூக்கி ஊத்து பங்காளி, என் சாதகத்தை சொல்ல போற பங்காளி.
ஓஹோ
சரக்க கொஞ்சம் தூக்கி ஊத்து பங்காளி, என் சாதகத்தை சொல்ல போற பங்காளி.
பங்காளி.
வீடு வாசல் 10 கோடை வச்சுக்கடா,
அப்படி
ஆ
வீடு வாசல் 10 கோடை வச்சுக்கடா, ஆனா மனைவி மட்டும் உன்னோட நிறுத்திக்கடா, ஆனா மனைவி மட்டும் உன்னோட நிறுத்திக்கடா.
அப்படி. ஆ
அந்த சோமபானம், அந்த சோமபானம் உள்ள போச்சு பங்காளி, இந்த அண்ணா மன மேல போச்சு பங்காளி, இந்த அண்ணா மன மேல போச்சு பங்காளி.
ஆஹா சரி.
அப்படி
சரக்க கொஞ்சம் தூக்கி ஊத்து பங்காளி, என் சாதகத்தை சொல்ல போற பங்காளி.
பாப்பா.
சரக்க கொஞ்சம் தூக்கி ஊத்து பங்காளி, என் சாதகத்தை சொல்ல போற பங்காளி. ஹரிச்சந்திரன் போல நானு வாழ்ந்த வந்தா, ஹரிச்சந்திரன் போல நானு வாழ்ந்த வந்தா, ஆனா ஆம்பளைக்கு கற்பு உண்டுன்னு சொன்ன வந்தா,
அப்படி
என்னடா சொல்ற?
ஆனா ஆம்பளைக்கு கற்பு உண்டுன்னு சொன்ன வந்தா, அந்த ஓல்டு மங்கு, அந்த ஓல்டு மங்கு உள்ள போச்சு பங்காளி.
அப்படி.
அண்ணா கோல்டு மங்கி போயிருச்சே பங்காளி, அண்ணா கோல்டு மங்கி போயிருச்சே பங்காளி. சரக்க கொஞ்சம் தூக்கி ஊத்து பங்காளி, என் ஜாதகத்தை சொல்ல போற பங்காளி. சரக்க கொஞ்சம் தூக்கி ஊத்து பங்காளி, என் ஜாதகத்தை சொல்ல போற பங்காளி.
அடாடாடாடா சபா.
வேதனையில்
அண்ணா கோமல்லா, இவ்வளவு அழகா பாடின, இத்தனை நாள் எங்கனா அந்த
ஓய், இத்தனை நாள் பொட்டிக்குள்ளந்தான்
அண்ணா பாடி தொண்டையெல்லாம் வறண்டு போயிருக்கோம்.
இருக்குமா? 6-7 மாசம் நம்ம டைமே தெரியும், சரியில்லாத டைமா இருக்குது.
ஆ உள்ளவா கோமல்லா.
8 மாசம் ஆச்சு. 7-8 மாசம் கிடக்குறோம். இன்னும் விளைய வேண்டியதுங்குது, அதுல புதைய வேண்டியதுங்குது.
உண்மைதான்.
எடுத்த ஒண்ணாமா எச்சத்தை பிடிக்க முடியும்.
ஆமா.
போக போகத்தான் ராகம், பாட பாடத்தான் ஆட்டம், பாட பாட
ஆ ஆட்டம். ஆ சரி சரிண்ணா, உள்ளவா பழம் சாப்பிட்டு போவ.
ராகம், ஆட ஆட ஆட்டம், அந்த மாதிரி தான் எல்லாம். எல்லாத்துக்கும்
இல்ல இவ்வளவு அழகா பாண்ணி அதுக்குதான்
அட அவதியில கால வந்து பங்காளி, அவதியில கால வந்து பங்காளி, நீ பகுதியில போயிராத பங்காளி, நீ பகுதியில போயிராத பங்காளி.
சபாஸ்.
ஊஞ்சுண்டியா நான் ஊமுட்டா பங்காளி, இல்லை ஏன் சுண்டியா?
அடிச்சு விடுவா. அப்பா அப்பா.
ஏண்டாங்க யாரு ஏமாந்துக்கிறா? யாரு குடும்பம்? நீ யாருக்கிட்ட போவ?
வேண்டா.
யாருக்கிட்ட? யாருக்கிட்ட குடுக்குற?
வேண்டாம்.
அப்பா
இதான் வேணாம், ஆளு மோசமான ஆளு.
சவுக்கடி சண்டால ஆத்திரத்துல
என்ன நினைச்சுக்கிட்ட?
அருமையாக இருக்குது. ஈயமத்திர மாதிரி
இன்னொன்னு கூட போடுங்க, தாங்குவார்.
ஏய் யாரா
எவ்வளவு அடிச்சாலுமே தாங்குறாரு.
நிஜமாலுமா அடிக்கதான் பிறந்தவனா?
மேல மட்டும் அடிச்சு விடாதீங்க, அவனுக்கு சனி வந்து.
யா
மேல வந்து இடுப்புக்கு கீழே என்னது, இடுப்புக்கு மேல அவனுது, மேல அடிச்சா அவனுக்கு கோவம் வரும்.
ஆமா, கண்ட முண்டாலும் பேசும்.
ஐயோ,
முட்டையை மட்டும் பேசாத எல்லாம் அறிவு
என்னடா புண்டை புண்டை பேசுற? என்னடா பேசுற?
செத்து போயிருவான், கொலை காய்ச்சல் உள்ள போயிருவேன். ஓய்
என்ன பண்ற?
கையடிச்சிட்டு இருக்கிறேன்.
கை வேலையா?
ஆமாங்க, யாருக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணாத வேலை.
கை வேலை என்னடா வேலை?
இன்னும் கூப்பிட்டா நீ ஏய் சொல்ற ஞாயிற்றுக்கிழமை அங்க மன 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 நீச்சி பாரு, ஏச்சுட்டா பெரிய புளிச்சு நினைப்பேன்.
என்னடா சொல்ற பங்காளி? சொல்லு.
மொன மொன மொன்னு பேசினா தப்பா நினைப்பாங்க.
ஆமா,
அண்ணா இருந்தாலும் போய் கூப்பிட்டா பொம்பளைங்களை கூப்பிடறான்னு அடிப்பாங்க. நம்ம தன் கை தனக்குதவி. இஷ்டப்பட்டா பொண்டாட்டி வந்தா பாரு, இல்லைன்னா போடா கருத்து காட்டுக்கு.
எதுக்கு எதுக்கு
ஜெய ஜெய தேவி துர்கா தேவி போடா.
என்னடா ஜெயா ஜெயா துர்க்க தேவின்னு பிடிச்சிக்கிட்டா?
உண்மையாலுமே நான் கடவுள் இதில் தான் பிறந்திருக்குது.
அப்ப நீலாம் அப்படித்தானா?
நானெல்லாம் கடவுளுக்கு முதல்ல நமஸ்காரம் பண்ணிவிட்டு தான் வந்துக்கிறேன்.
எங்களுக்கெல்லாம் மனைவிமார் இருக்கிறார்கள், நாங்கள் பண்ணி விடுவோம்.
இருக்கிறார்களா? வண்டி விடலனாலும் நாங்கள் விட மாட்டோம். ஓய்
போனால் போகட்டும், வீண் வார்த்தை நமக்கு வேண்டாம். என்ன போனால் போகட்டும், போ விடு.
போகட்டும், விடு விடு, போனால் போகட்டும்,
இல்லனா யாரு யாருடா
போகட்டும். நடத்தக்கூடிய கூத்தை பார்க்கட்டும்.
நண்பா?
ஓல் ஓய், ஒரு வார்த்தை தவறாக கூட வரும், அது தப்பா நினைச்சுக்காது.
பேச வார்த்தை கெட்ட வாரம் பிடிக்காது
கெட்ட tamil வாரம், இங்கிலீஷ் வாரம், ஹிந்தி வாரம்.
எனக்கு, பிடிக்காது. நோ no no no,
ஐயோ எல்லாம் உனக்கு பிடிக்காது பாவம்.
எதுவுமே எனக்கு பிடிக்காது.
ஆமா, வாங்குறது டோர் வச்சு பேசுறது இங்கிலீஷ்.
ஷார்ட் எப்படி
சாட்டி என்னாட்டமா?
நீ கரெக்டா இருந்தா, நீ கரெக்டா இருந்தா இந்த ஷர்ட்ல ஷார்ட்டையும் கரெக்டா இருக்கும்.
நான் தான் இன்னும் ரெண்டு அடி சேர்த்து சாட்டையாவது கொடுத்தாங்கடா.
நான் என்னடா பண்ணிட்டோம், நீ தான் செட்டு கோமாளி ஆகி போயிட்ட. உன் வச்சதுக்கு தான் ஷார்ட்டை பிடிக்க முடியும்.
மத்தாளக்காரன் பேச கேட்காத, நடுவழியில் இறக்கி விட்டு வந்துட்டான். அவன் வண்டி பிடிச்சி வந்தது எனக்கு தான் தெரியும்.
இல்ல சொல்றேன், ஏ மத்தாக்காரா வரும்போது டிப்பர் கட்டி கூட்டிட்டு வாடா அப்படிங்கிறேன்.
அம்மா அதே ஜனமா.
சரி, பணம் போற நம்ம விஷயம் வேண்டாம் நண்பா.
சரி ரைட்டு. போய் அப்பமார்களும் தாய் குலங்களும் மாணவ மாணவிகளும் மாணவிகளும் ஆமா.
ஆணாக பிறந்தவர்களும் பெண்ணாக பிறந்தவர்களும் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் கடலில் போல் காத்திருக்கிறார்கள். ஏன் என்ன காரணம்?
என்ன அகிலாண்ட கொடி பிரம்மாண்ட நாயகி எல்லுண்டிபாளையம். பேர் என்ன சொன்னீங்க?
அதேதான்.
ஏடா அவங்கள கேக்குற? உனக்கு தெரியாதா?
என்னப்பா பேர் சொன்னாலும் உள்ள ஓடி போயிட்டா
ஏண்டா
புதுப்பாளையம்.
பெரியாண்டிச்சம்மன், புடவைக்காரி அம்மன் மற்றும் அனைவர்களும் ஒன்றாக சேர்ந்து அந்த சாமிக்காக இன்று ஓரொரு நாடகத்தை அரங்கேற்ற செய்திருக்கிறார். ஓய்
சாமி ஓகே ஏத்துக்கிறேன். நாட்டுக்கு நாடு பேரு உங்களை சிறந்த அழகு திரு பன்னாடு.
மகாநாடு அழகு திரு பொன்னாடு
இந்நாட்டின் பெயர் என்ன?
புதுப்பாளையம்.
புதுப்பாளையமா?
புதுப்பாளையமா?
ஆனா புதுப்பாளையம் அங்க இருக்குதே.
அங்க இருக்குதா? என்ன ஊரு?
புதுப்பாளையம் கோயில் அருகாமை ஐநாயிரம் கோயில்.
ஐயனாரப்பன் கோயில்.
நண்பா அது மட்டும் இல்ல, என்ன
நீங்க வந்து ஆடிட்டு இருக்கிறீங்க, நாங்களும் ஆடிட்டு இருக்கிறோம். ஒரு நாளைக்கு ஒரு டேஷ்,
ஒரு பேசுறேன்னா
ஒரு டேஷ் விட்டு பிடிக்கல.
அப்படியா? நண்பா என்ன புதுப்பாளையத்துக்கு சேர்ந்தா என்ன வேமனேரிக்கு சேர்ந்தா சென்றாகி இருக்கும் ஐநாரப்பன் கோயில். சின்ன குழந்தைங்களை கேட்டா கூட ஐநாரப்பன் கோயில் வழி சொல்லும். நம்ம மத்தாளக்கார ஐநாரப்பன் கோயில் எங்க இருக்குதுன்னு கேக்குறோம்.
ஆமா, அவன் செட்டுக்கே வந்துட்டு இருக்கிறான். அவனே கேட்கும்போது என்னென்ன கேக்குறான்?
என்னன்னு கேட்ட? ஏய் யாரா டிப்புரு
அப்புறம் இறண்டி வர்றான், விடிய முடிய தூங்க மாட்டான்.
சிலிண்டரு
நண்பா நம்ம ஐநாரப்பன் கோயில் அருகே உள்ள இன்னும் புடவைக்காரி பெரியாண்டிச்சி அங்காள பரமேஸ்வரி என்ன சாமினா
ஓய்
புடவைக்காரி.
புடவைக்காரி.
புடவைக்காரி நாச்சகா இவை மூன்று சாமி அமர்ந்திருந்து
நாட்டுக்காக பெரிய அடிச்சு புடவை.
ம்
கோயிலுக்கு கும்பாபிஷேகம் சென்று அவங்க எல்லாம் கோயில் கும்பாபிஷேகம் நடத்தி மாடல் எப்படி கேரளா மாடல் தான். சாமிக்கு எங்கேயாச்சும் பாத்துக்கிறியா?
உண்மை உண்மை.
கேரளா மாடா?
கேரளா மாடல்ரா மாடல்ரா டே. அதெல்லாம் பள்ளிக்கூடம் போய் நீ ஏன்டா கூத்தாட வர?
ஆமா, இவர் காலேஜ் படிச்சுக்கிறாரு.
இவன் பள்ளியோடம் போனா என்னத்துக்கு வரான்?
நண்பா
நீங்கெல்லாம் பிஎட் முடிச்சிட்டீங்க.
ஏண்டா செடியில பைய வச்சுட்டு போன கூதி பேசாதா.
காலர்
நண்பா
பாருங்க மகாராஜா, இவனால செட்டு விட்டு நின்றுக்குவான். இந்த பையன் பண்றது சரியில்லை, பகுதி வழியில அது வேணும்னு இறங்குறான் பாரு.
போடா சிலிண்டரு, போடா சிலிண்டரு.
நான் ஒன்ன வச்சுதான் பொழப்பு பண்ணலான்னு இருக்கிறேன். நீ கை கழுவிப்படாத.
நானெல்லாம் கை கிளம்ப மாட்டோம். எக்கச்சக்கமான கெடும்பு திக்குது.
இன்னும் நாளைக்கு ஒரு கூத்து இருக்குது, வெள்ளிக்கிழமை ஒரு கூத்து இருக்குது. ஆடிட்டு அப்புறம் ஆடி சாவுங்க, நான் பாத்துக்கிறேன்.
இதெல்லாம் சும்மா.
அப்ப எங்களை சாவறதுக்கு விட்டு
இந்த மூணு கூத்து நடத்தி கொடுத்துருங்க, அப்புறமா எல்லாம் நல்லா இருங்க. நண்பா இந்த பெரியாண்டிச்சிக்காக இன்று வச்ச நாடகம் என்ன?
ஓய், இன்று வைத்துள்ள நாடகம்.
அதுலயும் பாதியா? எப்படி?
ஏன் அது தெரியாதா? இந்த நாடகத்தை எல்லாம் வேற ஒரு நாடகம் சொல்ல வேண்டியதுதான்.
என்ன நாடகம்?
கருமூதி பிறப்பு, கபால சுண்ணி இறப்பு.
நீ கேளுடா, கருமாரி பிறப்பு கபாலசம் இறப்பு கேள்விப்பட்டிருக்கிறேன். சொல்றா பதி.
Come to the point. Come on, come on. ஏடா காலேஜ் போற நாட்டுக்கு வந்துட்டு எதுக்குடா வந்த?
ஏன்னா
அப்படி
அது
ஏன்னா கூப்பிட்ட
யாரா போக மாட்டாவா?
ஒரு மனிதர்
வா.
ஏன்னா
கருமாரி பிறப்பு, கபாலசுரன் இறப்புன்னு சொன்னான்.
ஏய், கெட்ட வாரம் பேசாத, எனக்கு பிடிக்காது.
பிடிக்காதுங்கிறவன் சிப்ப ஏன்டா மேல தூக்கிட்டு கிடக்கு?
அதெல்லாம் முன்ன பின்ன உனக்கு போட்டதான தெரியும்.
நம்மளதெல்லாம் எந்த நேரம் ஓப்பன் தான் டைம்.
சரி, நான் மகாராஜா ஒரே இருப்பாரு.
5 மணிக்கு பூசாரி மணி ஆட்டுறாரு இல்லையா? 2 மணி டெய்லி ஆட்டுறீங்க.
நண்பா, அப்படி பெரியாண்டிச்சிக்காக இன்று வச்சு நாடகம் என்ன? என்ன நாடகம்?
என்ன
என்ன நாடகம்?
ஓ, தூர்வாசர் கர்வபங்கம் என்னும்
தூர்வாசர் கர்ப்பபங்கம் என்றும் அல்லது அங்காள பரமேஸ்வரி பெரியாண்டிச்சி பிறப்பு. இந்த நாடகத்தில் ஐயா வந்திருக்கும் போது,
கடவுளே ஆண்டவனே, நீங்க யாரு, உங்க பேர் என்ன, தாங்கள் சொன்னால் அடியவன் அறிந்து கொள்வேன்.
நான் சொல்லணுமா?
சொல்லாதன்னா குண்டைக்கு வந்த.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.